முன்னேற்ற கழகம் தமிழின வேந்தர் டாக்டர் அஹ், திரு ஜான் பாண்டியன் அவர்கள் தலைமையில், பிரின்சிபா பாண்டியன் அவர்களுடைய தலைமையிலும் இருபத்தைந்தாவது வெள்ளி விழா அஹ், வெகு சிறப்பாக நடைபெற்று இருக்கிறது. அஹ், இதன் வாயிலாக அஹ், தென்காசி மாவட்ட அஹ், மாவட்ட செயலாளர், எக்ஸ் மாவட்ட செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் மாடசாமி அவர்களிடம் இந்த வெள்ளி இருபத்தைந்தாவது வெள்ளி விழா அஹ், கோலாகலமாக திண்டுக்கல்லில் அஹ், தலைவருடைய தமிழின வேந்தர் அவர்களுடைய அஹ், இந்த மாநாட்டில் அஹ், மாடசாமி அவர்களிடம் சில வார்த்தைகளை நம்ம தெரிய விரும்புகிறோம்.
தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் தாய் தலைவராம் தமிழவேந்தர் தலைவர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, முதன் முதலாக சங்கரன் கோயிலே போடணும்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. அப்புறம் சில காரணங்களால் அது தள்ளி போய் இன்று சீரும் சிறப்புமாக அண்ணன் முத்துரத்தினவேல் மூலியமாக திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தின் செயலாளர் முத்துரத்தினவேல் அவரின் மிக சிறப்பாக பணியாற்றி மேடை அமைத்துள்ளார். தற்போது இப்போ தான் மாநாடே ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போவுமே போதுமான மக்கள் அங்கே அலைகடல் போல வந்துக்கிட்டு இருக்காங்க, இனி வந்துக்கிட்டு இருக்காங்க. மாநாடு திடல் பிடிக்குமா பிடிக்காதுங்கிறது தெரியல. ஆனால் மாநாட்டின் ஒற்றை கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றம் கோரிக்கையாகவும் சமூக சமத்துவ மாநில மாநாடாக தலைவர் தமிழர் த தலைமையில் இம்மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அனைத்து சமுதாயமும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில் பொறுப்பாளராக வேண்டும் என்ற ஒற்றை கருத்தும், நம் சமுதாயம் பட்டியல் விட்டு வெளியேற வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கையை வலியுறுத்தியும் இந்த சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அது நடக்கும் என்றும் தமிழவேந்தர் வழியாக நடக்க வேண்டும் என்றும் இம்மாநாடு சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் தமிழ்வேந்தர் எந்த தொகுதி கொடுத்தாலும்
அஹ், டாக்டர் தமிழினவேந்தர் அஹ், வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எந்த தொகுதியில நின்னாலும் நீங்க மாவட்ட செயலாளருங்கிற முறையில நீங்க எந்த அளவுக்கு போய் அயராது வேலை வேலை பார்ப்பீங்கிறத அஹ், தெரிவிங்க.
கண்டிப்பா தென்காசி தொகுதியில வந்து எங்களுக்கு வந்து இப்ப தற்போது எம்பி தேர்தல் கொடுத்தாங்க. ஆறு சட்டமன்றத்திலையும் எல்லா மாவட்டத்திலும் அருமையாக நாங்கள் வேலை பார்த்தோம். அதனாலதான் அவ்வளோ அத்தனை ஓட்டு எடுக்க முடியுது எங்களால். அப்புறம் வந்து சட்டமன்றத்தில் வந்து இந்த வட்டம் தலைவர் எந்த தொகுதி கொடுத்தாலும் நாங்கள் ஜெயிப்போம். அது எங்களுக்கு ரொம்ப மன உறுதி ஒன்று. ரெண்டாவது வந்து தமிழ்ந தமிழ்வேந்தர் எந்த இயக்கத்தை நோக்கி கை நீட்டுகிறாரோ அந்த இயக்கத்தோடு நாங்கள் பணி செய்வோம். அந்த இயக்கத்தின் கண்டிப்பாக வெற்றி பெறவும் முடியும். தமிழ்வேந்தர் எந்த இயக்கத்தோடு, அதாவது என்ன சொல்ல, கூட்டணி, எந்த கட்சியோடு கூட்டணி வைக்கிறாரோ அந்த கட்சிக்கு உறுதுணையாக இருந்து உழைப்போம். அனைத்து பொறுப்பாளர்களும் சேர்ந்து வேலை வெற்றி வெற்றி பெற வைக்கவும் நாங்கள் தலையாக தலைமையாக இருப்போம். ஆனால் இந்த ஆண்டு கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு ஒளியை வெட்ட.
தமிழினவேந்தர் சட்டசபையில் அமர்வார் என்று நீங்க நினைக்கிறீங்க, அது உறுதியாக நடக்கும். அஹ், சியான் வாய்ஸ் யூடியூப் சேனலாக அஹ், இதன் நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அஹ், நன்றி.